நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. இந்த ஊருக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது. ஒரு மாலையிட்ட மங்கைக்கு ஆனா பிறந்த ஜீவனுக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கையா மூதேவி அடைஞ்சு நிக்கு. தெற்கு வாச வீதியில முள்வேலி பாதையில மூணு மாச குழந்தை ஒண்ணு. ஆ ஆ
உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே. உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டேன். விழி.
அண்ணே அண்ணே, சீமைக்கு போறேன்னு உன் பேச்ச கேட்காம போய் செருப்படி பட்டு வந்திருக்கேனே. அண்ணே,
ஏய் வாங்கடி.
தள்ளுமா அந்த பக்கம். குடிகாரனுக்கு வாக்குப்பட்டா குடி முழுகி போயிடும்னு சொல்லுவாங்க. என் குடியே முழுகி போயிடும் போலயே.
ஏ சுந்தரி, ஏ சுந்தரி, ஏன் பைத்தியக்காரி மாதிரி கத்திட்டு போற?
குடிகாரனுக்கு வாக்குப்பட்டு பாரு, அப்ப தெரியும் உனக்கு என் நிலைமை என்னன்னு.
ஐயோ
ஏ கிழவி, என்ன இங்க பாத்துட்டு இருக்க? படமா ஓட்டிட்டு இருக்கேன், போடி உள்ள.
ஏய் நீ போடி. வா, அடம் பிடிப்பியே. ம் வா.
என் அண்ணன் அப்பவே சொன்னா இந்த குடிகாரன் வேணாம் வேணான்னு. நான் தான் கேட்கல. அவன் சொன்ன மாப்பிள்ளைய மட்டும் கல்யாணம் பண்ணிருந்தா இந்நேரத்துக்கு நான் வெளிநாட்டுல மினுக்கிட்டு இருந்திருப்பேன். இப்ப புகுந்த வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்கும் அல்லாடிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் என் கரகம்.
ம்? இவளுக்கு வேற வேலையே இல்ல, எப்ப பார்த்தாலும் புருஷன் கூட சண்டை போட்டுட்டு இங்க வந்துட வேண்டியது. வரட்டும்.
என்ன பாக்குறீங்க? மறுபடியும் வந்துட்டாளேனா?
ஏய் அதெல்லாம் இல்ல நாத்தனாரே, நீ வருவேன்னு தெரியும், ஆனா இவ்ளோ சீக்கிரம் வருவேன்னு நான் எதிர்பார்க்கல. ஆமா, குழந்தை என்ன இவ்ளோ இழைச்சு போயிருக்கா? அவளை நீ ஒழுங்கா பாத்துக்கிறியா இல்லையா?
இங்க என்ன பார்க்கவே ஆள் இல்லையாமா?
ம்?
இதுல இந்த குடிகார பெத்த குழந்தைய வேற நான் பாத்துக்கணுமா?
அடியே, நீ தானடி பெத்த, என்னமோ யாரோ மாதிரி பேசிட்டு இருக்க.
பின்ன என்ன நீ அண்ணன் தான் குடிக்கிறான், அவன் எவ்வளவு அமைதியா இருக்கான். ஆனா எனக்கு வாக்குப்பட்டவன் குடிச்சாலே என்ன போட்டு வெளுத்து கட்டுறான். இதுல எங்க நான் என் குழந்தைய பாத்துக்கிறது?
உன் தலையில நீயே மண்ணை வாரி போட்டுக்கிட்ட, இனி ஒன்னும் பண்ண முடியாது. ஆமா, எப்பவுமே நீ மட்டும் தானே வருவ, இன்னைக்கு என்ன குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்க?
இந்த குழந்தைய காமிச்சு தானே என்ன ஏமாத்திட்டு இருக்கா. அதனாலதான் இந்த வாட்டி குழந்தையோட வந்துட்டேன். அவன் இனி எப்படி என்ன ஏமாத்துறான்னு நான் பாக்குறேன். இனி ஒரு முடிவு தெரியாம இந்த வீட்டை விட்டு நான் போறதாவே இல்ல.
ம்.
ஆமா, என் அண்ணன் எங்க?
ஹம். அவன் இந்நேரம் எந்த பொம்பளைங்க கிட்ட வழிஞ்சிட்டு இருக்கானோ?
அப்பா, என்ன அடி! எப்பா எடுபட்ட சிரிக்கீங்களா? ஏண்டி இந்த ஊர்லயே டிகிரி முடிச்சுட்டு வேலைக்கு கூட போகாம உங்களுக்காகவும் இந்த ஊருக்காகவும் ஓடின என்னைய அடிச்சிட்டீங்கல்ல? நல்லா குறிச்சு வச்சுக்கோங்கடி. நான் இல்லாம இந்த ஆடு மாடு லோன் காசு, பென்ஷன் காசு இதெல்லாம் எப்படி வாங்குறீங்கன்னு பாத்துறேன்டி. கோவப்படாதீங்க. இந்த அன்பு கிட்ட அன்பா இருந்தா நானும் அன்பா இருப்பேன். இல்ல வகுத்துடுவேன் வகுத்து.
இழுத்து போடுறி அவனை.
ஏய், ஏய், உரு, கை உரு. அப்பா, ஏய், அப்பா, ஏய், அடிக்காதீங்க. நம்ம அடிக்காதீங்க சொல்றானே, எத்தனை வாட்டி அடிப்பீங்க? காப்பாத்துங்க. ஐயோ, என்ன அடிச்சா கொல்றாளுங்க போல இருக்கே. காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. ஏய், விடுங்கடி. அம்மா. எப்பா என்ன துரத்து துரத்துறாளுங்க. அக்கா என்ன மன்னிச்சிருக்கா, நான் பண்ணது தப்புதாக்கா.
என்ன மாம்சே கதறிட்டு இருக்க?
ஏன்டா நானே கர்ணன் தப்புனா மரணனும் பயந்து ஓடி வந்துட்டு இருந்தா என்னைய பயமுறுத்துறியா?
யோ மாம்சு, ஊருக்குள்ள ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு, அதை உன்கிட்ட சொல்லலாம்னு வந்தா இந்த அடி அடிக்கிற போயா.
ஏய் இருடா, நான் இல்லாம ஊருக்குள்ள முக்கியமான விஷயமா?
ஆமா மாம்சு.
என்னடா விஷயம்?
அதை சொன்னா அதுக்கும் திரும்ப அடிப்பா. நான் உன்னை கூட்டு போய் காட்டுறேன் மாம்சு.
சரி வாடா போலாம்.
ஆ வா.
என்னப்பா கூட்டமா இருக்கீங்க?
என்னாச்சுன்னு தெரியலையே.
என்ன ஆச்சு?
படுபாவிங்க எப்படி
அநியாயமா ஊருக்குள்ள பாதுகாப்பு இல்லாம போச்சாப்பா.
கொன்னு போட்டுட்டானுங்களே. அச்சோ பாவம், யாருன்னே தெரியலையே.
எத்தனை இளவட்ட பசங்க இருக்காங்க, தலைவர் இருக்காரு, இவ்வளவு இருந்தா என்ன பிரயோஜனம்?
ஆ? ஒன்னும் புரியல.
ஊருக்குள்ள குறி சொல்றவனுக்கே பணம்
பாத்தியா?
தள்ளு
பொம்பளைங்க குழந்தைங்க எல்லாம் எப்படி நிம்மதியா இருக்கிறது?
தள்ளு. மாம்சு, இதுதான் மாம்சு சொன்னேன்.
ஆம்பளைங்க இருக்காங்களே, ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
இதனால என்ன பிரச்சனை?
ஐயா, இது மனுஷங்க வேலையா இல்லை காத்து கருப்பு வேலையான்னு தெரியலையே.
இவன் வச்ச சூனியம் இவனுக்கே வினையா வந்துருச்சே.
ஏய், ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணு.
ஏய், எதை பார்த்தாலும் கையில எடுத்துருவியா? ஏற்கனவே குடுகுடுப்புக்காரன் செத்து கிடக்குறான். ஊரை என்ன ஆகுதுன்னு தெரியல, நீ வேற உயிரை வாங்குற. ஏய் ஏய் பாப்பா நில்லு, எங்க மூச்சரிக்க இவ்ளோ வேகமா ஓடிட்டு இருக்க?
அதுவாக்கா, என் மூத்தாரோட நரமாச மாடு செத்து போச்சாக்கா.
அச்சச்சோ, நரமாடு செத்து போச்சாமே, இது ஊருக்கே ஆகாதே.
பார்க்க போறேன்.
என்ன இது?
அடே, ஊர்ல நான் ரெண்டு வாரம் தான் இல்ல, என்னென்னமோ பேசிக்கிறாங்க போய்க்கிறாங்க.
அதுவாக்கா, இந்த குடுகுடுப்புக்கார செத்ததுல இருந்து நம்ம ஊரு விளங்கவே இல்ல. கருப்பன் வீட்டுல மாடு செத்துருச்சு, நம்ம டேம்ல ரெண்டு பசங்க விழுந்து செத்து போயிட்டாங்க. ஊரோட நிலவரமே சரியில்லை. நம்ம தான் இனிமேல் பார்த்து சூதானமா நடந்துக்கணும்.
என்னமாச்சு?
பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது எதையோ பார்த்து பயந்துருக்கு சாமி. நைட்டெல்லாம் தூங்க மாட்டேங்குது, பெனாத்திக்கிட்டே இருக்கு. பார்த்து மந்திரிச்சு விடுங்க.
இந்தா, இதை பூஜை ரூம்ல வச்சு பூஜை பண்ணு.
சரிங்க சாமி.
ஒன்றும் பயப்படாத.
வரேன் சாமி.
ஏப்பா, இனிமேல் இங்க படுக்கவே கூடாது சாமி. ச்சே.
இங்க பாருங்கப்பா, கொஞ்ச நாளா நம்ம ஊர்ல கெட்ட விஷயமா நடந்துனுக்குது. அதுக்காக மந்திரிச்சு கட்டியிருக்கிறேன். ரெண்டு பௌர்ணமி வரைக்கும் யாரும் இந்த ஆலமரத்துக்கிட்ட புழங்கக்கூடாது. பார்த்து சூதானமா இருந்துக்கணும், புரியுதா? போங்க.
என்ன மாப்பிள, இந்த ஆளு பாட்டுக்கு என்னென்னமோ சொல்லிட்டு போறாப்ல.
அதான் மாப்பிள, எனக்கு ஒண்ணும் புரியல.
என்னென்னமோ நடக்குது மாப்பிள, வா போலாம்.
டேய் மணி, அந்த குடுகுடுப்புக்காரன் செத்ததுல இருந்து ஊரே நடுநடுங்கி கிடக்குது.
ஏன் தனி வேற, இந்த அன்பு பயலும் கூட்டாளிகளும் குடிச்சிட்டு சுடுகாட்டுல டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஏன் உனக்கு தெரியாதா அது?
அப்ப நம்ம தான் நடுங்கி போய் கிடக்குறோமா?
அட ஆமாத்த.
என்னடா அடிக்கிற? நல்லா ஃபாஸ்டா.
நான் கை வலிக்குதுண்ணா.
கை வலிக்குதா? கை வலிக்குதுன்னா அப்புறம் எதுக்குடா மோள அடிக்க வர நீ எல்லாம்?
நோ அன்பனா, நேரம் ஆச்சுனா வீட்டுக்கு
போடா. நீ அடிக்கிறியா இல்ல நான் உன்ன அடிக்கவாடா? ஆ அடி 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 அடி.
மாப்பிள இதுல சரக்கு இருக்கா பாருடா.
காலியா
மாப்பிள ஒண்ணுமே இல்ல மாப்பிள, அதுல போடாது.
நீ சீக்கிரம் வாடா, காலி ஆகலாம். மாம்சு எந்திரி மாம்சு.
ஏய் எவன்டா என்ன தள்ளி விட்டது?
மாப்பிள கைய குடுறா முதல்ல.
I don't want.
எப்படியோ போய் தொலை.
கைய குடு.
எங்கடா அவங்கள காணோம்? ஏய்
நீ வேற.
மாம்சு ஓட்டானுங்க மாம்சு.
ஓட்டானுங்களா? நாளைக்கு அவங்கள கண்டுபிடிச்சு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
வலிக்குதுடா மாப்பிள. ஊரே குடு குடுக்கார செத்ததுல பயந்து போய் கிடக்கு. ஆனா நாம இங்க சுடுகாட்டுல குடிச்சிட்டு இருக்கோம்.
ஏய் அவன் சாவலன்னா அவனோட சேர்ந்து நானும் இந்த சுடுகாட்டுல சரக்கு செஞ்சிருப்பேன்டா.
எப்பா ஏய் யார் பாது?
யோ கண்ணு போன கபோதி பார்த்தா தெரியல, நான் தான் என் அன்பு.
ஓ அன்பா நீ? டேய் அன்பு, நடுசாமத்துல மோலாட்சி எதையும் கிளப்பிட்டுறாதடா.
நான் கிளப்புறது இருக்கட்டும், நீ முதல்ல இங்க இருந்து கிளம்புடா கிளட்டு கபோதி.
ஆம்சே அங்கேயாட்ட பேசிட்டு இருக்க?
அவன் எவனோ கிளப்புல்ட.
என்ன போல்டா? மாம்சு அங்க யாரும் இல்லையா மாம்சு? உனக்கு போதை ஏறிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏய் கட்டிங் அடிச்சாலே கதி கலங்கி போயிடுவ.
மாப்பிள
நீ என்ன போதன்னு சொல்றியா?
ஆமா மாம்சு, எனக்கு தான் போதை அதிகமாயிடுச்சு. வா போலாம்.
ஏய் நீ போதை ஆயிட்டுனா நீ வீட்டுக்கு போடா, என்ன ஏன்டா போன்னு சொல்ற?
அதானே.
ஏ முத்து, இவனால எனக்கு அச்ச போதெல்லாம் இறங்கிச்சு. போயிட்டு ஒரு ஃபுல் வாங்கிட்டு வாடா.
நில்றா.
ஏய் நீ போடா.
ஏய் நில்றா.
ஏய் போடான்றா.
ஏய் நில்றா.
நில்றா. நீ சொல்றா.
யார் மாம்சு? குடு போற சத்துல இருந்து ஊருக்குள்ள நிலமோ தெரியல, உனக்கு நல்லாவே தெரியும். நீ வாட்டுக்கு நடுராத்திரி சுடுகாட்டுல சரக்கு போட்டு பிரச்சனை பண்ணாத மாம்சு. வா போலாம்.
ரைட்டு.
ஏன்டா தொடர்ந்து நீங்க பசங்களா, உங்களை எல்லாம் என்னோட கூட்டாளின்னு சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்குடா. ஏ மயிறு, என்னடா நக்கலா சிரிக்கிற?
மாவுல நீயே ஆறு மணிக்கு மேல பயப்படுவன் தான் சரக்கு போடுற.
என்னடா
இப்போ என்னமோ வீரங்கணக்கால பேசிட்டு இருக்க.
அடிங்கோயால நெத்திலி கருவாடை உன்னை அடிச்சு குழம்பு வச்சு குடிக்கல.
சுடுகாட்டுல ஒரு கொலை வேணாம் மாம்சு.
என்னது?
ஆ மாப்பிள்ள ஓடி போ.
சரி, என் மாப்பிள்ளை விமல் சொன்னதுனால உன்னை சும்மா விடுறேன்.
போடா போடா பொழைச்சு போ.
இருந்தாலும் நான் வீரன்றது நிரூபிச்ச அவன். ஏய், உங்கோயா பொண்ணம்மாவை போனவன் தானே இங்க போச்சாங்க.
ஆ மாம்சு
அவளை எழுப்பி நான் இப்பே பேசி கேட்டேன்டா.
ஏய்,
நான் விடுங்கிறான், நான் வீரன்றதை நிரூபிக்கிறேன்.
பேச போறியா? வேணாம் மாம்சு, வேலியில போற ஓனத்துக்கு வேலிக்குள்ள ஓடாத.
வேணாம், பிரச்சனை ஏற்படுது.
விடுறதுன்னு ஆயிடுச்சு. அது வேட்டியா இருந்தா என்ன, லுங்கியா இருந்தா என்ன, விட்டுட்டு போயிட்டே இருக்கணும்டா.
யோ மாம்சு
யோ பிரச்சனை
ஆயா ஆயா
வேணாம் மாம்சு,
பண்ணாத,
ஏந்திரி ஆயா,
சும்மாரியா.
ஏந்திரியா.
மாப்பிள
உங்ககிட்ட நான் நிறைய
யோ
சொல்றேன் மாம்சு,
பேசணுயா, நான் வீரன்னு
ஏந்திரியா.
வேணாம் மாம்சு, மாம்சு வேணாம்.
நிரூபிக்கணும் ஆயா.
டேய் நீ தான்டா தலை ஏத்தி விட்டது.
யோ யோ மாப்பிள்ள
ஏய் மாம்சு வேணாம்
ஏய்
வேணாடா, சொன்னா கேளுடா.
மாம்சு. ஏய்
மாட்டிக்கிச்சே
என்னது மாம்சு?
உங்க ஆயாவோட கையே. ஏ, உங்க ஆயா ஆஞ்சிய குடுக்குறாடா.
மாம்சு வேணாம் மாம்சு, மாம்சு மாம்சு வேணாம் மாம்சு.
வெளியே வா.
மாம்சு ஓடுறா மாப்பிள, ஓடுறா.
ஏய், எங்கடா பயந்து ஓடுறீங்க பயந்தாங்கோழி பசங்களா?
ஏய் மாப்பிள ஓடுறா.
மாப்பிள்ள இவன் தேடி தெருவில் விட்டுறான் போல.
ஐயா என்ன மன்னிச்சுடாயா.
இனிமேல் என்ன பயந்தாங்கோழின்னு சொல்லுவீங்க?
மாப்பிள ஓடு மாப்பிள, ஓடு மாப்பிள, எப்படியா வீட்டுக்கு போலாம்டா.
நான் தாண்டா வீர. இந்த சைடு. ஆ ம் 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 ம். ம்ஹும். ம். ம். ஆ. என்ன சத்தம்? ம். ம். ஆ, யாரும்மா அது குளிச்சுட்டு முடிக்கு சாம்பிராணி போடுறது? சே. ம். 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 ஓ, மணிவேல் பொண்டாட்டியா? இத வர இரு. ஏ, ம், ம். ம். புருஷங்காரன் குளிச்சுட்டு வந்து அச்சானா இப்படி கோச்சிக்கிட்டு வந்து வெளியே நிக்க கூடாது. என்ன முறைக்கிற பாரு, பாப்பா பண்ணில அழுவுது. ஜு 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 ஜு. ஒழுங்கா வீட்டுக்கு கூட்டு போ சரியா? இல்லைன்னா பே ஏதாச்சும் வந்து நடுசாமத்தில் அச்சிடும். ம். நாளைக்கு உன் புருஷன்கிட்ட சொல்லி ஏர்பேண்ட் வாங்கி தர சொல்கிறேன், தலையில் கட்டிக்க. பெரிய ஹீரோயின் நினப்பு. குடலு கஞ்சி கழிச்சான், கொண்ட பூ கழிச்சான். ஆனால் என் கொண்ட சி, ஆனால் என் குடலு சரக்கு சரக்குன்னு அழுவுது. ஆனால் ஒன்று, சரக்கு அடிச்சாதான் இப்படி பயமில்லாமல் நடக்க முடியுது. என்னடா சத்தம் இது?
ம் ம் ஊரே பார்த்து பயப்படுற ஆலமரம் நீ தானா? ம், முடிஞ்சா என்ன பயமுறுத்தி காட்டு. ம், சீக்கிரம் பயமுறுத்துன்றல. ம். ஏ கதவு திறக்குது. ஏ பாப்பா கதவு திற. ஏ கதவு திறக்குடி. ஐயோ சீக்கிரம் கதவு.
மாமா என்னாச்சு என்னாச்சு? ஏன் இப்படி ஓடி வரீங்க? ஏய் சுந்தரிங்க வாடி.
இதோ வரேன் அண்ணி.
என்னாச்சு?
ஐயோ, என்னாச்சுனே?
ஐயோ என்னாச்சு மாமா? என்னாச்சுன்னு தெரியலையே, கேட்டுட்டு இருக்கோம்ல.
என்னாச்சு சொல்லுண்ணே, என்னாச்சு?
பல தடவை சொல்லிருக்கேன், கண்ட நேரத்துல கண்ட இடத்துல போய் குடிக்காதன்னு, கேக்குறியா? பாரு. ஏ சுந்தரி சீக்கிரம் வாடி. ஆத்தா நீதான் ஆத்தா பாத்துக்கணும்.
வந்துட்டேன் வந்துட்டேன். ம், இதை கொடுத்தா மட்டும் பயம் போயிடுமா?
அதிக பிரசங்கித்தனமா பேசாத, போ இங்க இருந்து. இந்த மாமா குளிச்சுட்டு வந்து இத தலகாணிக்கு அடியில வச்சு படுத்து தூங்கு, புரியுதா? மாமா குளிச்சுட்டு வந்து இத தலகாணிக்கு அடியில வச்சு படுத்து தூங்கு, புரியுதா? எல்லாம் சரியாயிடும். ஆ பயப்படாத.
பொன்னம்மா.